வாழ்வில் வார்த்தை ஊழியங்கள் வழங்கும் இன்றைக்கான இறை வார்த்தை.
நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் இணையற்ற நாமத்தில் வாழ்த்துக்கள். லெந்து கால தியானங்களில் இன்று நாம் தியானிக்கின்ற வேத கதாபாத்திரம் தன் வேலைக்காரனுக்காய் இயேசுவிடம் வந்த நூற்றுக்கு அதிபதி. அந்நாட்களில் நூற்றுக்கு அதிபதிகள் ரோம படையின் முதுகெலும்பாக கருதப்பட்டார்கள். உண்மையுள்ளவர்களாக, நீண்ட வருடங்கள் படையில் இருந்தவர்களாக இருந்தனர். அமைதியான சூழ்நிலைக்கும் கட்டுப்பாட்டிற்கும் ரோம இராணுவம் இவர்களையே சார்ந்திருந்தது. ஒரு இடத்தில் இருக்கும் சேனையில் ஆறாயிரம் பேர் இருப்பார்கள். அறுபது குழுக்களாக பிரிந்து இருப்பார்கள். ஒவ்வொரு குழுவின் தலைவனும் நூற்றுக்கு அதிபதி என்று அழைக்கப்படுவான். வேதத்தில் காட்டப்படும் நூற்றுக்கு அதிபதிகளெல்லாம் நன்மை செய்கிறவர்களாக, ஆண்டவரை தேடுகிறவர்களாக காணப்பட்டார்கள். மத்தேயு எட்டாம் அதிகாரம் ஐந்து முதல் பதிமூன்று வசனங்களிலே வருகின்ற நூற்றுக்கு அதிபதி தன் வேலைக்காரனுக்காக இயேசுவிடம் வருகிறார். இவருடைய வாழ்க்கையில் மூன்று காரியங்களை நாம் உணர்ந்து கொள்ளலாம். முதலாவது, ஆண்டவருக்கு முன் தன்னை தாழ்த்தினான். அவரிடத்திலே, ஆண்டவரே, நீர் என் வீட்டிற்குள் பிரவேசிக்க நான் பாத்திரன் அல்ல என்று சொல்வதை நாம் பார்க்கின்றோம். ஒரு பெரிய அதிகாரியாக இருந்தும் பதவியில் இருந்தும் கூட தன்னை தாழ்த்தி ஆண்டவரிடத்திலே வருகின்றான். யாக்கோபு நான்காம் அதிகாரம் ஆறாம் அதிகாரத்திலே தாழ்மையுள்ளவர்களுக்கோ கிருபை அளிக்கிறார் என பார்க்கின்றோம். அன்பானவர்களே, ஆண்டவரிடத்திலே நம்மை தாழ்த்தி வரும் பொழுது ஆண்டவர் நம்மை ஆசீர்வதிக்கிறார். இரண்டாவதாக, ஆச்சரியப்படும்படியாய் இயேசுவை விசுவாசித்தான். ஆண்டவர் அவனுடைய விசுவாசத்திற்காக ஆச்சரியப்படுகின்றார். ஆண்டவரே, ஒரு வார்த்தை மாத்திரம் சொல்லும், அப்பொழுது என் வேலைக்காரன் சொஸ்தமாவான். இங்கே அவன் தன்னுடைய அதிகாரத்தை குறித்து பேசுகின்றான். நான் சொன்னால் எனக்கு கீழ்ப்படிய அநேகர் உண்டு என்று சொல்லுகின்றான். தன்னை உயர்த்துவதற்காக சொல்லவில்லை. ஆணையிடுதலின் வல்லமையை அவன் உணர்ந்திருந்தான். நான் போ என்றால் ஒருவன் போகிறான், வா என்றால் ஒருவன் வாய்கிறான். அதுபோல நீர் ஒரு வார்த்தை சொன்னால், ஆணையிட்டால் என் வேலைக்காரன் பிழைப்பான் என்று சொல்வதை பார்த்து இயேசு ஆச்சரியப்படுகின்றார். அன்பானவர்களே, இயேசுவினிடத்திலே வரும்பொழுது ஆண்டவரை நாம் நம்ப வேண்டும். அதைத்தான் ஆண்டவர் நம்மிடத்திலே எதிர்பார்க்கிறார். மூன்றாவதாக, அடிமையை சமமாக பார்த்தான். இந்த நூற்றுக்கு அதிபதி தனக்காகவோ தன்னுடைய வீட்டில் உள்ளவர்களுக்காகவோ வரவில்லை, தன்னுடைய உறவினர்களுக்காகவோ வரவில்லை. தன்னிடத்திலே வேலை பார்க்கின்ற அடிமைக்காக அவன் வருவதை பார்க்கின்றோம். அந்த நாட்களில் அடிமைகள் ஒரு பொருட்டாகவே எண்ணப்பட மாட்டார்கள். அவர்களுக்கென்று எந்த உரிமையும் கிடையாது.
வியாதிப்பட்டால் எஜமான் அவர்களை என்ன வேண்டுமானாலும் செய்யலாம், அதற்கு உரிமை உண்டு. ஆனால் இவன் அந்த அடிமையை ஒரு மனிதனாக சமமாக பார்த்தான். அன்பானவர்களே, மற்ற மனிதர்கள் மேல் கரிசனை கொள்பவன் எப்போதும் இயேசுவுக்கு அருகில் இருக்கின்றான். அன்பானவர்களே, பிறரை நாம் எப்படி பார்க்கிறோம், அணுகுகிறோம்? இன்றைக்கு மக்களிடையே மதம், அந்தஸ்து, ஜாதி, ஏழை பணக்காரன் என்ற காரியங்களை வைத்து மனிதர்களை நாம் பார்க்கிறோம், பழகுகின்றோம். ஆனால் கர்த்தருடைய பிள்ளைகள் எந்த ஏற்றத்தாழ்வுகளும் பார்க்காமல் இயேசு கிறிஸ்து ஒரு மனிதனை எப்படி பார்க்கிறாரோ அதே போல பார்ப்பதற்கு நாம் ஆயத்தமாய் இருக்க வேண்டும். அன்பானவர்களே, பிறரை நாம் அணுகும் பொழுது எப்படிப்பட்ட காரியங்களை மனதிலே வைத்து நாம் பழகுகிறோம்? ஆண்டவரிடத்திலே வருகின்ற பொழுது நாம் தாழ்மையாய் வருகிறோமா? நம் விசுவாசம் எப்படி உள்ளது? இந்த நூற்றுக்கு அதிபதியின் வார்த்தைகளை கவனியுங்கள். ஒரு வார்த்தை சொல்லும், அப்பொழுது என் வேலைக்காரன் சொஸ்தமாவான். வேலைக்காரன் எங்கேயோ இருக்கிறான், இயேசு கிறிஸ்து அருகில் இல்லை. ஆனாலும் இங்கே இருந்தே ஒரு வார்த்தை சொல்லும் ஆண்டவரே, அவன் பிழைப்பான் என்று நான் நம்புகிறேன். அன்பானவர்களே, இன்றும் அநேகர் நல்ல முதிர்ந்த விசுவாசிகள் கூட ஊழியக்காரர்களை அதிகமாய் சார்ந்து உள்ளார்கள். அவர்கள் வந்து ஜெபிக்க வேண்டும், என் மீது கை வைத்து சிலுவை போட வேண்டும் என்றெல்லாம் நினைக்கிறார்கள். தவறில்லைதான். ஆனால் வளர்ந்த விசுவாசிகளும் கூட இப்படி நடந்து கொள்வதுதான் ஆச்சரியமானது. அநேகர் இயேசுவை நம்புவதை விட ஊழியக்காரர்களைத்தான் நம்புகின்றனர். ஆனால் இந்த நூற்றுக்கு அதிபதி, ஆண்டவரே நான் உம்மை நம்புகிறேன், இங்கே இருந்தே ஒரு வார்த்தை சொல்லும், உம்முடைய வார்த்தைக்கு வல்லமை உள்ளது என்று சொல்லி அவன் நம்புவதை நாம் பார்க்கின்றோம். இன்றைக்கு இந்த நம்பிக்கை நம்மிடத்திலே காணப்பட வேண்டும். அநேகர் இயேசுவின் தொடுதலுக்காக, இயேசுவின் பிரசன்னத்திற்காக தூரமான இடங்களுக்கு சென்று ஊழியக்காரர்கள் முன் நிற்கின்றார்கள். ஆனால் இந்த நூற்றுக்கு அதிபதி நமக்கு ஒரு சவால். தூரத்திலிருந்து கூப்பிட்டாலும் இயேசு கேட்பார். ஆண்டவருக்கு விசுவாசம் மட்டும் போதும். ஆண்டவர் வேலைக்காரனை பார்க்கவில்லை. மற்றவர்களுக்காய் நாம் ஜெபிக்கும்போது ஜெபிக்கிறவர்களின் விசுவாசத்தின் அடிப்படையில் தான் இயேசு பதில் கொடுக்கிறார். அன்பானவர்களே, இந்த நூற்றுக்கு அதிபதியின் வார்த்தைகள், செயல்கள், அணுகுமுறை நம்முடைய விசுவாச வாழ்க்கைக்கு ஒரு சவால். இந்த சிந்தனையோடு இந்த நாளை ஆரம்பிப்போம். கர்த்தர் உங்களை நடத்துவாராக. ஆமென்.